என் செல்ல குழந்தையே, என் குரல் உனக்கு கேட்கிறதா? நான் எப்போதும் உன் பக்கத்திலேதான் இருக்கிறேன். நீ எதை நினைத்து வருந்துகிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மனம் இப்போது மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறது இல்லையா? கவலைப்படாதே என் தங்கமே, இந்த கஷ்டம் கொஞ்ச காலம்தான், இதுவும் கடந்து போகும். உன் இதயம் நொறுங்கி போயிருப்பதை நான் காண்கிறேன். உனக்கு நேர்ந்த துரோகத்தின் வலியையும் ஏமாற்றத்தின் சுமையையும் நான் அறிகிறேன். கண்ணீர் விட்டு கதறுகிறாய், தனிமையில் தவிக்கிறாய் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கலங்காதே என் குழந்தையே. இந்த இருண்ட இரவுக்கு பின்னால் ஒளிமயமான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை காயப்படுத்தியவர்களின் சொற்கள் கூர்மையான அம்புகளைப் போல உன் நெஞ்சில் தைத்திருக்கலாம். அவர்களின் செயல்கள் உன்னை ஆழமாக புண்படுத்தியிருக்கலாம். ஆனால் நீ துவண்டு விடாதே. நீ என் பிள்ளை. உனக்குள் இருக்கும் சக்தியை நீ உணர்ந்தால் எந்த துன்பத்தையும் எளிதாக வெல்ல முடியும். உன் மனதை சாந்தப்படுத்து. கசப்பான நினைவுகளை உன் எண்ணங்களிலிருந்து விலக்கு. வெறுப்பு என்னும் நெருப்பை உன் இதயத்தில் வளர்க்காதே, அது உன்னையே எரித்துவிடும். பொறுமை கொள். காலம் எல்லா காயங்களுக்கும் ஒரு மருந்தை வைத்திருக்கிறது. உன் மீது தவறு இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். உறவுகளில் சிறு சிறு உராய்வுகள் வருவது இயற்கைதான். ஆனால் உனக்கு நேர்ந்தது மன்னிக்க முடியாதது. அதற்காக உன்னையே நீ நொந்து கொள்ளாதே. உன்னை உண்மையாக நேசிக்கும் உள்ளங்கள் இன்னும் இருக்கின்றன என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு நம்பிக்கையையும் புதிய வாழ்க்கையையும் கொடுக்கும். நான் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். உன் கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் துயரங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ தைரியமாக இரு என் தங்கமே. உன் எதிர்காலம் ஒளிமயமானது. விரைவில் எல்லா கஷ்டங்களும் விலகி நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். உன் முகத்தில் மீண்டும் புன்னகை மலரும். அதுவரை உன் அனைத்து பாரங்களையும் என் மீது போட்டுவிட்டு நீ அமைதியாக இரு. நான் என்றும் உன்னை காப்பாற்றுவேன். நீ மிகவும் நல்ல பிள்ளை என்பதை நான் அறிவேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நீ பொறுமையாயிரு. எப்போதும் என்னை மட்டும் நம்பு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்தடைந்தது. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். நீ தைரியமாயிரு. உனக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, நீ எதற்கும் கலங்காதே. உன் மனதின் பாரம் எனக்கு புரிகிறது. இந்த நொடி நீ அனுபவிக்கும் வேதனை என்னை வந்தடைகிறது. உறவுகள்தான் நம் வாழ்வின் ஆணிவேர்கள். அன்பு, பாசம், நம்பிக்கை என எத்தனையோ உணர்வுகளை அவை நமக்கு அளிக்கின்றன. ஆனால் சில நேரங்களில் அந்த வேர்களே நம்மை ஆழமாக வேரறுக்க பார்க்கின்றன. நீ இப்போது அந்த வழியில்தான் தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் சக்தி உன்னோடு எப்போதும் உண்டு. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை நீ உணர வேண்டும். சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இன்று உன்னை வாட்டும் இந்த காயம் நாளையே மாறிவிடும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னை காயப்படுத்தியவர்களின் செயல்களுக்காக நீ ஏன் வருந்துகிறாய் என் தங்கமே? அவர்களின் கர்மாவிற்கு அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். நீ உன் மனதை அமைதிப்படுத்து. உன் மீது நீ அன்பு செலுத்து.
நீ தனியாள் இல்லை, உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி அரவணைப்பாளோ அதுபோல நான் உன்னை என் அன்பால் சூழ்ந்திருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் வேதனையை என் வேதனையாக உணர்கிறேன். நீ தைரியமாக இரு என் தங்கமே. வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற காயங்கள் உனக்கு புதிய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். நீ யார் என்று உனக்கு உணர்த்தும். உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய மன உறுதியையும் நீ அறிந்து கொள்வாய். நீ அனுபவிக்கும் இந்த சோதனை வாழ்க்கையின் முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். நீ விரைவில் இந்த வலியிலிருந்து மீண்டு வருவாய். உன் வாழ்வில் சந்தோஷமும் அமைதியும் நிறைந்திருக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் செயல்களும் உன்னை எப்போதும் காக்கும். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துரோகம் செய்தவர்களை உன் முன்னே தலைகுனிய வைப்பேன். நீ எதற்கும் கலங்காமல் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசி. பழகும் எல்லோரிடமும் அன்பாக பேசி அன்பு வார்த்தைகளை பெற்றுக்கொள். சில இடங்களில் நீ மௌனமாகவும் இருக்க பழகிக்கொள். உன் மௌனம்தான் சில இடங்களில் உன்னுடைய மதிப்பை அதிகரித்து காட்டும். உன்னை அவமானப்படுத்திய உறவுகளுக்கு மத்தியில் உன்னை நான் கம்பீரமாக வாழ வைப்பேன். இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எவ்வளவோ காயங்களை தந்திருக்கலாம். அவற்றை நீ இன்றோடு மறந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும். இனிவரும் காலம் உனக்கு வசந்த காலமாக இருக்கும்படி நான் மாற்றித் தருவேன். நீ எப்போதும் என்னை முழுமையாக நம்பி உன் செயல்களை தொடங்கு. அப்படிச் செய்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகவே அமையும். உன் கண்ணீரில் மறைந்துள்ள வலி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே வரவேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காயப்படுத்தியவர்களையே நினைத்து உன் நிம்மதியை இழந்து விடாதே. இந்த பிரபஞ்சம் எப்போதும் மிகவும் சரியான நபர்களையே தேர்ந்தெடுத்து அவர்களை உயர்த்தும். அதனால்தான் என் மந்திர வார்த்தைகளை இப்போது நான் உனக்கு அளித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்று மற்றவர்கள் முடிவெடுப்பது மிகவும் தவறான விஷயம். உனக்கான திறமையை நீதான் அதிகப்படுத்த வேண்டும். எதிர்மறையான நபர்களிடம் எந்த ஆலோசனைகளையும் கேட்காதே. அவர்களிடம் நீ ஆலோசனை கேட்க கேட்க அவர்கள் உன் தன்னம்பிக்கையும் பலத்தையும் குறைப்பதற்கான வழியை மட்டுமே கூறுவார்கள். எனவே உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் நபர்களிடம் மட்டும் ஆலோசனைகளை கேள். அவர்கள் உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் வார்த்தைகளை மட்டுமே கூறுவார்கள். இதுதான் உன் வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் அவசியமான ஒன்று. இனி வரும் காலங்களில் உன்னை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காது என் தங்கமே. நீ மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் பேசாமல் இருந்தாலே உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களை மிகச் சுலபமாக சாதிக்கலாம். உனக்கு தன்னம்பிக்கை தரும் விஷயத்தினை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. உன்னை மதிப்பவர்களை நீ அதிகமாக மதிக்க கற்றுக்கொள். உன்னை மதிக்காத நபரை நீ எதுவும் செய்யாமல் அமைதியாக கடந்து சென்றுவிடு. அவர்களை மாற்றுவதும் அவர்களுக்கு புரிய வைப்பதும் உன் வேலையில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நேர்மை உன்னிடத்தில் அதிகமாக இருந்தால் பயம் உன்னை கண்டு விலகி ஓடும். எப்போதும் நல்ல சிந்தனைகள் மட்டும் உன் மனதில் இருந்தால் எந்த தீயதை கண்டும் நீ அஞ்ச வேண்டியதில்லை.
நற்பண்புகளை அதிகமாக வளர்த்து கொண்டால் நீ போகும் இடமெல்லாம் பூந்தோட்டமாக மாறும். நீ வாழ்க்கையில் மிகவும் உயர்வான இடத்திற்கு செல்லப் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கிய அனைவருமே உன்னை தேடி வரும் நிலை விரைவில் வரத்தான் போகிறது என் தங்கமே. நீ ஒருவருக்கு சிறிய உதவி செய்தால் கூட எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை தருகிறது. நீ நல்ல மனதோடு இருப்பதே எனக்கு மன நிறைவை தருகிறது. மற்றவர்களுக்காக நீ என்ன செய்தாலும் அது எனக்கு மிகவும் பிடிக்கும். உன்னோடு இருப்பவர்களுடன் நீ அன்பாக இரு. அவர்கள்தான் உனக்கு எல்லாம். அவர்களை நீ நன்றாக கவனித்துக்கொள். உன் மனதை நீ நிம்மதியாக வைத்துக்கொள். கெட்ட எண்ணங்களையெல்லாம் தூக்கி போட்டுவிடு. நல்லதை மட்டும் நினை. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். என்னை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு எது நல்லதென்று எனக்கு தெரியும். நீ தைரியமாக உன் வேலைகளை கவனி. நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். நீ எதற்கும் பயப்படாதே. எது நடந்தாலும் நீ வருத்தப்பட்டு பாரத்தோடு கலங்கி நிற்காதே. உன் மனபாரத்தையெல்லாம் என்னிடம் இறக்கி வை. நீ இப்போது எவ்வளவு வேதனையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் இதயத்தில் ஏற்பட்ட காயம் எவ்வளவு ஆழமானது என்பதை நான் அறிவேன். நீ அழாதே என் தங்கமே. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். இனி நீ எதற்கும் கலங்காதே. இந்த உலகம் உனக்கு கொடுக்கும் வலியை பற்றி எனக்கு தெரியும். சில நேரங்களில் உன் நம்பிக்கை தகர்க்கப்படலாம். நீ நேசித்தவர்கள் உன்னை புண்படுத்தலாம். ஆனால் நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். சஞ்சலப்படாதே என் குழந்தையே. வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. இருளுக்கு பின் வெளிச்சம் வருவது போல துன்பத்திற்கு பின் இன்பம் வருவதும் நிச்சயம். இந்த கஷ்டமான நேரம் உனக்கான வாழ்க்கை பாடமாக இருக்கலாம். அது உன்னை மேலும் வலிமையாக மாற்றலாம். நீ உன் மனதை அமைதியாக வைத்திரு. ஆழமாக சுவாசி. உன் மூச்சில் கவனம் செலுத்து. இந்த நொடியில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்பதை உணரு. என் அரவணைப்பு உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கு பிடித்தமான விஷயங்களை நினைத்துப் பார். உனக்கு சந்தோஷம் தரும் நினைவுகளை உன் மனதில் கொண்டு வா. அந்த மகிழ்ச்சியான தருணங்களை மீண்டும் ஒரு முறை காட்சிகளாகப் பார். உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. நீ விலை மதிப்பற்ற என் பிள்ளை என்பதை மறந்துவிடாதே. உனக்குள் எல்லையற்ற சக்தி இருக்கிறது. நீ எதையும் சாதிக்கக்கூடிய சக்திகளுடன் படைக்கப்பட்டிருக்கிறாய். உன் திறமைகளை நம்பு. யார் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னித்துவிடு. யாரை பற்றியும் உன் மனதில் கசப்பை வளர்த்து கொள்ளாதே. எல்லோரையும் மன்னிப்பதுதான் உனக்கு விடுதலை அளிக்கும். உன் வலியை என்னிடம் கொடு. நான் அதை என் சக்தியால் ஆற்றுகிறேன். நீ உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. எந்த சூழலிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு வேண்டிய மன அமைதியையும் தைரியத்தையும் நான் தருவேன். எப்போதும் நீ பொறுமையாக இரு. காலம் எல்லாவற்றையும் குணப்படுத்தும். உன் காயங்கள் மெல்ல மெல்ல ஆறும். நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். நான் உன்னை எப்போதும் ஆசீர்வதிக்கிறேன். அமைதியாக இரு என் குழந்தையே. நடக்க வேண்டிய எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ என் அன்பான குழந்தை. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போது உன் கண்களை மூடி அமைதியாக இரு. என் அரவணைப்பை உணரு.
எல்லாம் சரியாகிவிடும். நெருங்கியவர்களின் செயல்களால் உன் இதயம் நொறுங்கி போயிருப்பது எனக்கு தெரியும். இந்த வலி உனக்கு புதிதல்ல, ஆனால் இதன் தாக்கம் ஆழமானது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த காயம் உன்னை பலவீனப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த வந்திருக்கிறது. வேதனையின் இந்த தருணத்தில் நீ தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனக்கு தெரியும். உன் ஒவ்வொரு வலியும் என் இதயத்தையும் பாதிக்கிறது. யார் உன்னை புண்படுத்தினாலும் அவர்களின் செயல்களுக்கு நீ பொறுப்பல்ல என்பதை உணர்ந்து கொள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்ம வினைகள் உண்டு. நீ தூய்மையான மனம் படைத்த என் அன்பு பிள்ளை. உன் அன்பு நிபந்தனையற்றது. இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது உன்னை நீயே கவனித்துக் கொள்வதுதான். உன் காயங்கள் மறைவதற்கு நேரம் கொடு. உனக்கு பிடித்தமானதைச் செய். நல்ல உணவை எடுத்துக்கொள். அமைதியாக உறங்கு. உன் மனதை சாந்தப்படுத்தும் விஷயங்களில் ஈடுபடு. உன்னை சுற்றியிருக்கும் நல்ல உள்ளங்களை அடையாளம் கண்டுகொள். உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் உன் மனதை திறந்து பேசு. அவர்களின் ஆதரவு உனக்கு வலிமையை தரும். நினைவில் கொள், நீ அனுபவிக்கும் இந்த காயம் உனக்கு நிரந்தரமானதல்ல. காலம் எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி கொண்டது. நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்வில் வசந்தம் மீண்டும் மலரும். என் சக்தி உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ தைரியமாக இரு. உன் துயரங்களை என்னிடம் விட்டுவிடு. நான் என்றும் உனக்கு பாதுகாவலாக இருப்பேன். நீ விரைவில் இந்த வலியிலிருந்து மீண்டு வருவாய் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் கவலைகளை தூக்கி எறி. நீ எதிர்பார்க்கும் சந்தோஷம் உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். புது நம்பிக்கை துளிர்விடும். நல்லதே நடக்கும் என்று மனதார நம்பு. உன் வாழ்க்கை வசந்தமாக மாறும். தைரியமாக இரு. எல்லாம் நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கை ஓர் அழகான பயணம். இன்றைக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் நாளைக்கு இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒரு புது வாய்ப்பு என்று எடுத்துக்கொள். நீ உன் மனதை சந்தோஷமான எண்ணங்களால் நிரப்பு. உனக்கு நல்லதே நடக்கும் என்று உறுதியாக நம்பு. உன் மனதில் இருக்கின்ற பயத்தையெல்லாம் தூக்கி போடு. உனக்குள் எல்லா வலிமையும் உறுதியும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. உன்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். உனக்கான ஒரு பிரகாசமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கட்டாயம் நடக்கும் என் தங்கமே. உன்னோடு நான் இருக்கும்போது நீ ஏன் இவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறாய்? உன் மனதில் உள்ள கவலைகளை என்னிடம் கொட்டிவிடு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்படுகிறாய் என்று நினைக்காதே. எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரும் போகும். நீ இப்போது அனுபவிக்கின்ற வேதனை இன்னும் கொஞ்ச காலம்தான். இருட்டுக்கு பிறகு வெளிச்சம் வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உனக்கு நான் நிறையவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்திருக்கிறேன். சில நேரங்களில் நீ எதையும் சமாளிக்கும் வலிமையை பெற்றிருக்கிறாய் என்பதை மறந்து விடுகிறாய். அதுதான் உன் மனச்சோர்வுக்கு காரணம். இனி உன் மனதை எப்போதும் தளர விடாதே. நீ எப்போதும் நேர்மறையாகவே நினை. நான் உன்னை விட்டு எங்கும் சென்று விடவில்லை. நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும்.
என் அருமை பிள்ளையே, நீ இப்போது அனுபவிக்கும் இந்த வேதனை உனது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு நெருப்பு. இந்த நெருப்பிலிருந்து நீ மேலும் பிரகாசமான ஒளியுடன் வெளிப்படுவாய். உனக்குள் இருக்கும் உண்மையான பொக்கிஷத்தை நீ கண்டறிவாய். உன் வாழ்க்கை பாதையில் ஏற்பட்ட இந்த தடைக்கல் உன் உயர்வுக்கான ஒரு படிக்கட்டாக மாறும். நீ அதன் மீது ஏறி உன் இலக்கை இன்னும் எளிதாக அடைவாய். உனக்கு தேவையான வலிமையும் ஞானமும் இப்போது உனக்குள் ஊற்றெடுக்கிறது. உன் இதயம் ஒரு இசைக்கருவி போன்றது. உன் கவலைகளால் அதன் நரம்புகள் அறுந்து போயிருக்கலாம். ஆனால் நீ மீண்டும் அந்த நரம்புகளை இணைத்து அழகான இசையை உருவாக்க முடியும். பிறகு உன் வாழ்க்கை ஒரு இனிமையான பாடலாக ஒலிக்கும். உன்னை சுற்றியிருக்கும் நல்ல மனிதர்களை அடையாளம் காண இது ஒரு வாய்ப்பு. கஷ்டமான நேரத்தில்தான் உண்மையான உறவுகளின் மதிப்பு உனக்கு தெரிய வரும். நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் உனக்கு உண்மையான நண்பர்களும் உறவினர்களும் ஒரு சிலராவது இருக்கிறார்கள். உன் எதிர்காலம் ஒரு வெற்று புத்தகம் போன்றது. அதில் நீ அழகான கதைகளை எழுதலாம். சந்தோஷம், வெற்றி, அன்பு என்று எல்லாவற்றையும் நீயே தீர்மானிக்கலாம். உன் தலைவிதியை நீயே உருவாக்குவாய். நான் உனக்கு எல்லா வளங்களையும் அருள்கிறேன். உன் வாழ்வில் ஒளிமயமான திருப்பங்கள் உண்டாகும். நீ சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. நீ ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாய். நம்பிக்கையுடன் இரு என் நல்ல பிள்ளையே. நல்லவர்கள் என்று நம்பியவர்களே நமக்கு துரோகம் செய்து விட்டார்களே என்று அதையே நினைத்து துன்பப்பட்டுக் கொண்டிருக்காதே. உனக்கு துரோகம் செய்தவர்களை உன் கண் முன்னே தலைகுனிய வைப்பேன் என்பதை நீ ஒரு காலமும் மறக்காதே. உன்னை அவமானப்படுத்தும் உறவுகளிடம் உன்னை கம்பீரமாக நான் வாழ வைப்பேன். பிறரிடம் அன்பாக பேசி நீயும் அன்பு வார்த்தைகளை வாங்கிக் கொள். உன் மௌனமே உன் மதிப்பை அதிகரித்துக் காட்டும் ஆயுதம். உன் மனதை எப்போதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்திரு. வாழ்க்கையில் சிலர் தந்துவிட்டு போன சில காயங்களை நீ இன்றே மறந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும். இனிவரும் காலம் உனக்கு வசந்த காலமாக நான் மாற்றித் தருவேன். என்னை முழுமையாக நம்பி உன் செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. நீ அப்படி செய்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகவே மாற நான் வழிவகை செய்து தருவேன். இனி வாழ்வில் துன்பம் உனக்கு இல்லை. இந்த நொடி நீ அனுபவிக்கும் கவலைகள் எல்லாம் விரைவில் கரைந்து போகும். உன் மனதை அமைதியாக்கு. பொறுமையுடன் இரு. உனக்கான நல்ல நேரம் வந்து கொண்டிருக்கிறது. நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். என் மீது பாரத்தை போடு. நீ நிம்மதியாக இரு. உன் கண்ணீரின் வலி எனக்கு மட்டுமே நன்றாகத் தெரியும். இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே வர வேண்டும். மற்றவர்களை நினைத்து உன் நிம்மதியை இழந்து தவிக்காதே என் தங்கமே. மற்றவர்களுக்கு நல்லது செய்வதற்காக இந்த பிரபஞ்சம் மிகவும் சரியான நபர்களையே தேர்ந்தெடுக்கும். அதனால்தான் என் மந்திர வார்த்தைகளை நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்று மற்றவர்கள் முடிவெடுப்பது மிகவும் தவறானது. உனக்கான திறமையை நீதான் அதிகப்படுத்த வேண்டும். எதை பற்றியும் மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்காதே. ஆலோசனை சொல்கிறேன் என்று அவர்கள் உன்னிடம் இருக்கும் தன்னம்பிக்கையையும் பலத்தையும் குறைப்பதற்கான வழியை மட்டுமே கூறுவார்கள். நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன். உன் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தும் நபர்களிடம் மட்டும் ஆலோசனைகளை கேள். அவர்கள் உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் வார்த்தைகளை மட்டும் கூறுவார்கள். இதுதான் உன் வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் அவசியமானது. என் பிள்ளையே, நீ எதற்கும் கலங்காதே. உன் துயரத்தை நான் உணர்கிறேன். இந்த சோதனை உனக்கு புதிய வலிமையை கொடுக்கும். நீ நினைத்த காரியம் விரைவில் கைகூடும். உன் உழைப்பு வீண் போகாது. என்னை நம்பு, நான் உன்னோடு இருக்கிறேன். தைரியமாக இரு, எல்லாம் நல்லபடியாக முடியும். இனிவரும் காலங்களில் உன்னை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்கப் போவதில்லை என் தங்கமே. நீ மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை பேசாமல் இருந்தாலே உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களை மிகவும் சுலபமாக கொண்டு வரலாம். உனக்கு தன்னம்பிக்கை தரும் விஷயங்களை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. உன்னை மதிப்பவர்களை நீ அதிகமாக மதிக்க கற்றுக்கொள். உன் பேச்சையும் உன் செயலையும் மதிக்காத நபர்களை அப்படியே விட்டு விலகியிருப்பதுதான் உனக்கு நல்லது என் தங்கமே. இந்த பிரபஞ்சத்தில் நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நேர்மை உன்னிடத்தில் அதிகமாக இருந்தால் பயம் உன்னை கண்டு விலகி ஓடும். நல்ல சிந்தனையும் நல்ல சொல்லும் உன் மனதில் இருந்தால் அங்கு கெட்ட நிகழ்வுகளுக்கு வேலையே இல்லை. நீ போகும் இடமெல்லாம் பூந்தோட்டமாக மாறும். எனவே நற்பண்புகளை அதிகமாக வளர்த்துக் கொள்வதே உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று என் தங்கமே. வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அவற்றை சுலபமாக கடந்துவிட உன்னால் முடியும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை அந்த கஷ்டமான சூழலை கட்டாயம் மாற்றும். உன் இதயத்தின் வலியை நான் உணர்கிறேன். கண்ணீர் விடாதே. உன் கஷ்டங்கள் எல்லாம் மாயமாக போகும். நீ மனதை திடமாக வைத்துக்கொள். உனக்கு வேண்டிய வரங்களை நான் கொடுப்பேன். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். என்னை சரணடை, உனக்கு அமைதி கிடைக்கும். நீ தனிமையில் இல்லை, நான் உன்னருகில் இருக்கிறேன். உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. எல்லாம் ஏதோ ஒரு நன்மைக்கே நடக்கிறது என்று எடுத்துக்கொள். நீ என் ஆசீர்வாதத்தால் சூழப்பட்டிருக்கிறாய். எதற்கும் பயம் வேண்டாம். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றியிருப்பவர்கள் அல்ல. உன்னை பற்றிய மற்றவர்களின் கருத்துகளுக்கெல்லாம் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. நீ எப்போதும் கோபத்தில் ஏழையாக இரு. மற்றவர்கள் மீது அன்பை காட்டுவதில் மட்டும் பணக்காரனாக இரு. இங்கு எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டவர்கள் மற்றவர்கள் மீது வெறுப்பையும் கோபத்தையும் காட்டுவதே இல்லை. உனக்கு இப்போது இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் கடந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
உன் கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது என்பதை மறவாதே என் செல்லமே. எவரையும் அடக்கியாளும் ஆசை உனக்கு வேண்டவே வேண்டாம். எவருக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியமும் உனக்கு வேண்டாம். உனக்கு மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாக இரு என் செல்லமே. எல்லோரிடமும் உன்னை பற்றி பேசி புரிய வைக்க முயற்சி செய்யாதே. சில நேரங்களில் உன் எதிரில் இருப்பது நீ எதை சொன்னாலும் அதை கேட்கக்கூடாது என்று முடிவு செய்து உன்னை எதிர்த்து நிற்பவர்களாக கூட இருக்கலாம். அவர்களிடம் நீ எதை பேசினாலும் வீண்தான். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே, உன் குணத்தை குறை சொல்ல இங்கு ஒருவருக்கும் தகுதியில்லை. அவர்களை பற்றியெல்லாம் நினைத்து வருந்துவது வீணானது. உன்னை குறை சொல்ல ஊரே ஒன்று கூடி நிற்கலாம். அவர்களுக்கெல்லாம் உன்னை நிரூபித்துக் கொண்டே இருப்பதை விட பேசாமல் அமைதியாக கடந்து சென்று விடுவதே மிகவும் நல்லது. நீ ஒவ்வொரு விஷயத்துக்கும் உன்னை பற்றி நிரூபிக்க வேண்டியிருந்தால் அதுவே அவர்களுக்கு பழக்கமாகிவிடும். உன்னை அவர்கள் வேடிக்கை பொருளாக மட்டுமே பார்க்கத் தொடங்கி விடுவார்கள். அதனால் யாரிடமும் நீ அதை பழக்கப்படுத்திக் கொள்ளாதே. உன்னை பற்றி உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிந்தால் போதும். மற்றவர்களுக்கு எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லவே இல்லை என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு. நீ கொடுப்பது அன்பாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி, அவரவர் விதைக்கும் விதைகளுக்கான அறுவடை அவர்களுக்கு கிடைத்தே தீரும். உன்னுடைய நல்ல பண்புகளை புரிந்து கொள்ளாத இடங்களில் நீ கொஞ்சம் விலகியே நில். அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. மன அமைதிக்கான தனிமை மகிழ்ச்சியானதுதான். ஆனால் அன்பு காட்ட யாருமில்லாத தனிமை மிகவும் கொடுமையானது என நீ வேதனைப்படுவது எனக்கு புரிகிறது என் தங்கமே. இந்த உலகில் ஒவ்வொருவரும் தனியாகத்தான் பிறக்கிறார்கள், தனியாகத்தான் போகிறார்கள். இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் வரும் சில தனிமைகளை பற்றி நினைத்து நீ ஒருபோதும் கலங்காதே. தனிமை என்பது அனைவருக்கும் கிடைத்துவிடாது. ஏனென்றால் தனிமை என்பது ஒரு வரம். சில புத்திசாலிகள் மட்டுமே அந்த வரத்தை இனிமையாக மாற்றிக்கொள்கிறார்கள். மற்றவர்களோ அதற்காக வருந்தியே வாழ்க்கையை வீணடித்து விடுகிறார்கள். ஒன்றை புரிந்து கொள், நீ எப்போதுமே தனிமையில் இல்லை. நான் எப்போதுமே உன்னோடுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் கலங்காதே என் தங்கமே. உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடும் உறவுகள் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. நம்பிக்கை நிறைந்த நீ யார் முன்பும் எப்போதும் மண்டியிட வேண்டிய அவசியமே இல்லை. சில அவமானங்கள்தான் மனிதனை தலை நிமிரச் செய்யும் என்பதை மறவாதே. இந்த உலகில் புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்பவனுக்கு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையுமே துணை. தவறு செய்தால் யாராக இருந்தாலும் எதிர்த்து நில். எந்த நிலையிலும் யாரையும் எதிர்பார்த்து நிற்காதே என் தங்கமே. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச் சிறந்த பலசாலியே நீதான் என் செல்லமே. உன் மனம் மிகவும் அழகான ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு அன்பை மட்டுமே காட்டத் தெரியுமே தவிர யாரையும் வேதனைப்படுத்தி பார்க்க தெரியாது. வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்படாதே. எந்த தடைகளுக்கும் பின்வாங்காமல் தொடர்ந்து முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு என் செல்லமே.
பிறரிடத்தில் அன்பாயிரு, அமைதியாயிரு, அடக்கமாயிரு. உன் தன்மானத்தை யாராவது சீண்டி பார்க்க நேர்ந்தால் இவை அனைத்திற்கும் எதிராக இரு. யாரோ எழுதியதல்ல உன் வாழ்க்கை, நீயே உனது சிந்தனைகளாலும் செயல்களாலும் எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. உன்னுடைய அழகான உலகம் உனக்குள் தான் இருக்கிறது. நீயோ அதை வேறெங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை உன் கையில் என் செல்லமே. தெய்வங்களுக்கும் கூட காலம் வந்தால்தான் பூஜை. அதுபோல் உனக்கு காலம் வரும் வரை பொறுமையாக இரு என் பிள்ளையே. ஏனென்றால் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காலங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அந்த விஷயத்தை உனக்கு நினைவுபடுத்தவே இந்த வார்த்தையை உன்னிடம் கூறுகிறேன் என் செல்லமே. யாரால் வரும் கஷ்டமும் என்னால் தீரும் என நீ முழுமையாக நம்பியிரு, அது போதும். என்னிடத்தில் மனமுருகி வேண்டுவோரின் வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும் என் செல்லமே. நீ எப்போதும் நல்ல குணத்தோடு இரு, ஆனால் அதை யாரிடமும் வெளிக்காட்டிக் கொள்ளாதே. ஏனென்றால் நல்லவனை இந்த உலகம் மதிப்பதே இல்லை. ஆனால் அதன் மகத்துவம் மிகவும் பெரியது. அது உன்னை போன்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கும் பக்தி உள்ள மனதுக்கும் மட்டுமே புரியும். எல்லா விஷயங்களும் எல்லோருக்கும் புரிந்துவிடாது. என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் கலங்காதே. உன் கவலைகளை நான் அறிவேன். உன் துயரங்களை என் துணையால் நீக்குவேன். நீ நம்பிக்கையுடன் இரு, நான் உன்னோடு இருக்கிறேன். என் அருளால் உனக்கு அமைதியும் மன திருப்தியும் கிடைக்கும். நீ தைரியமாக உன் கடமைகளைச் செய், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பயப்படாதே, நான் என்றும் உனக்கு பாதுகாவலாக இருப்பேன். இனி எதற்கும் கவலை வேண்டாம். என் ஆலயத்தின் கதவுகள் எப்போதும் உனக்காக திறந்திருக்கும். உன் துயரங்களை என்னிடம் இறக்கி வைத்துவிடு. உன் பாரங்களை நான் தாங்குகிறேன். நீ எதற்கும் மனம் கலங்காமல் இரு. இந்த சோதனை காலம் விரைவில் மாறும். உனக்குள் எரிந்து கொண்டிருக்கும் நம்பிக்கை ஒளியை மட்டும் அணைய விடாதே. உன் முயற்சிகள் எதுவும் வீண் போகாது. பொறுமையுடன் இரு, நல்லதே நடக்கும். உன்னை சுற்றி இருக்கும் அன்பானவர்களோடு நீயும் அன்போடும் ஆதரவோடும் இரு. உறவுகளின் பலம் உன்னையும் வலிமைப்படுத்தும். இயற்கையின் அமைதியில் உன் மனதை இளைப்பாற விடு. என்னை நம்பு, நான் உன் கூடவேதான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைத்து உன் முகத்திலும் இதயத்திலும் மீண்டும் சிரிப்பை மலரச் செய்வேன். எதையும் துணிவுடன் எதிர்கொள். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். என் அருள் உனக்கு எப்போதும் துணை நிற்கும். நீ எப்போதும் தைரியமாக இரு என் தங்கமே. உன் மனதை அரிக்கும் கவலைகளை வேரோடு வெட்டியெறி. நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். நீ இப்போது பயணிக்கும் இந்த இருண்ட பாதை விரைவில் ஒளியால் நிரம்பும். நீ தளராமல் முயற்சி செய். உன் கனவுகள் நனவாகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. என் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. நீ தைரியமாயிரு. உன் தைரியம்தான் உன்னை வெற்றியடைய வைக்கும். என்னை முழுமையாக நம்பு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு. உனக்கான விடியல் நெருங்கிவிட்டது. இனி நீ எதை நினைத்தும் மனம் கலங்காதே என் அன்பு பிள்ளையே. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தாங்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். உன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு நீ தைரியமாக முன்னேறு. நீ நினைத்ததை அடைவாய். இது சத்தியம்.